ராதா பாரதி அந்த வைகாசி பிறந்தாச்சு பாட்டு, மற்ற படங்கள் பாட்டெல்லாம் கேட்டதுக்கப்புறம் இந்த பாட்டை உத்து கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. சாதாரணமாக நம்ம ஊரில் சொல்லுவாங்களே, சும்மாவே ஆடுறதுக்கால அதுக்கு சலம் கட்டி விட்டா கேட்கவா வேணும் அப்படின்ட்டு. அது மாதிரி ராதா பாரதியினுடைய டேஸ்ட்டுக்கு ஸ்ரீகாந்த் தேவா கிடைச்சாருன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? அதுதான் சலம் கட்டி விட்ட மாதிரி. ஸோ அவ்வளவு சிறப்பாக பாட்டு. என்னென்ன பாட்டெல்லாம் வந்து பேரரசுக்கு ஆகட்டும் எல்லாருமே ராதா பாரதியிலிருந்து சிறப்பாக வர்றதுக்கு காரணம் என்னன்னா, நான் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கணும். ஏதாவது கடைசி நேரம் வரைக்கும் அந்த பாட்டுன்னா அந்த பாட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ முடிஞ்சு போச்சு பாட்டு எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது ரெக்கார்டிங் ஆனதுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். ரெக்கார்டிங் முடிஞ்சு அது மறுபடியும் பிக்சரைசேஷன் பண்ணும்போது கூட அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட சொல்லிட்டு இருந்தேன், ஆறு டேக்கு ஏழு டேக் போகிற வரைக்கும் வேற லைன்ல பாடிட்டு இருந்தார் இளையராஜாவும் ஜானகி அம்மாவும். அப்புறம் நான் ஏழாவது டேக் முடிஞ்சு எட்டாவது டேக் அப்போ போய் இல்லை எனக்கு லைன் பிடிக்கல பல்லவி அப்படின்னு சொல்லி மாற்றி எழுதி கொடுத்தேன். அந்த மாற்றி எழுதி கொடுத்தது தான் விளக்கு வச்ச நேரத்தில் அந்த பாட்டு. ஸோ எது எப்போ அமையும் நமக்கு சொல்ல முடியாது. அதே யோசிச்சுக்கிட்டே இருந்தால் தான் அதில் அதில் இன்னொரு இது என்ன நடந்ததுன்னா, ராஜா முதல்ல பாட மாட்டேன்ட்டாரு. என்ன அப்படின்னா, நீங்க ஆறு டேக் முடிஞ்சு ஏழு டேக் முடிஞ்சு கொடுக்குறீங்க, நான் இனிமேல் வார்த்தையை பிடிச்சி பாட முடியுமா அப்படின்னாரு. இது என்ன உங்களுக்கு என்ன கஷ்டமா, ஜானகி அம்மானா கூட கஷ்டம்னு சொல்லலாம், தெலுங்குல எழுதி பாடணும்னு, நீங்க தமிழ் தான், நீங்க பாடிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை பாடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து திடீர்னு பாட்டெல்லாம் லைன் பார்த்தாரு. விளக்கு வச்ச நேரத்துல மாமா வந்தா மறைஞ்சு நின்று பாருங்களே தாகம் என்றான், நான் கொடுக்க அவன் பிடிக்க அந்த நேரம் தேகம் சூடு யாருன்னா இது என்ன இப்படி எல்லாம் எழுதியிருக்கீங்க? ஏங்க நல்லா கிளுகிழுப்பா எழுதியிருக்கேன் நீ இப்படி சொல்றீங்க? இல்லை இல்லை நான் இதெல்லாம் பாட மாட்டேன். ஏன் அப்படின்னு, நான் மாலை போட்டிருக்கேன்னு. நான் சொன்னேன், உங்களை யார் மாலை போட சொன்னா அப்படின்னு. என்ன என்ன யார் மாலை போட சொல்றாங்க நீங்க கேட்குறீங்க? வேங்க, சினிமாவுக்கு நாங்கள் சினிமா எடுக்கிறோம், நீங்க மாலை போட்டதுக்காக நாங்கள் என்ன சாமி படமா எடுத்துட்டு இருக்க முடியும்? ஒண்ணு மாலை போடுற நேரத்தில் நான் கம்போசிங் உட்காரலன்னு சொல்லுங்க, இல்லைன்னா கொஞ்சம் மாலையை கொஞ்சம் மறைச்சு ஏதாவது வச்சுக்கிட்டு எங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கிளுகிழுப்புக்கு அதை மறந்துடுங்க, சாமியை மறந்து இதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அப்புறம் ஒரே கோவம். அப்புறம் ஜானகி மேல லைன் நல்லா இருக்குன்னு பாடுறேன்னு சொன்னோடனே அப்புறம் இவரும் பாடினாரு. பாடும்போது என்னன்னா திடீர்னு கடைசியில வந்து இது செக்ஸா இருக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கடைசியில பாட ஆரம்பிச்சிட்டாரு. பாடிட்டே இருந்தவர் கடைசி லைன் பல்லவி பாடும்போது விளக்கு வச்ச நேரத்தில் மாமன் வந்தாங்கிறதுக்கு பதிலா தன்னா நன்னா அப்படின்ட்டாரு. அப்புறம் அடுத்தது வந்து மறைஞ்சு நின்று பார்க்கையில சரி நான் நன்னா அப்படின்ட்டு அப்புறம் சாரி அப்படின்னாரு. பாட்டு முடிஞ்சு கடைசி நேரத்தில் நீங்க வந்து கொடுத்ததுனால எனக்கு வார்த்தை டக்குன்னு மைண்ட்ல வரல, ஒன் மோர் டேக்கு அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து இல்லைங்க பேக்கப் ஜானகி அம்மா பேக்கப் அப்படின்ட்டேன். இல்லை நான் வார்த்தையை பாடலையா என்ன? இல்லை நீங்க முதல்ல செக்ஸா இருக்கு பாட மாட்டேன்னீங்க, இப்ப நீங்க பாடினதான் எனக்கு ரொம்ப செக்ஸா இருக்கு. விளக்கு வச்ச நேரத்துல தன்னானா, மறைஞ்சு நின்று பார்க்கையில தரினானா.
அதனால நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா வந்துருச்சு. அதனால இல்ல இல்ல நான் பாடிடுறேன், நான் வேண்டவே வேண்டாம், நீங்க மாலை போட்டிருக்கீங்க அதனால வேண்டாம், மாலை போட்டுருக்கிறதுனால நீங்க பாடவே வேண்டாம், அந்த தப்பு செய்யாதீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரவணன் சார் எல்லாம் சிரிச்சு அப்புறம் நீங்க சரியான ஆள் அப்படி இப்படின்னாரு. எப்படியோ பாட்டு நல்லா வந்தா போதும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பாட்டுல வந்து கடைசி வரைக்குமே யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தா தான் வந்து அந்த பாட்டு ஏதாவது கிடைக்கும். நான் எப்போ சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால சினிமா
ரொம்ப ரசிச்சு ராஜா சார் கிட்ட இருந்து பாட்டு வாங்கின அனுபவம் ஏதாவது ஒண்ணு எங்களுக்கு ஷேர் பண்ண முடியுமா சார்?
ராஜா சாரும் ஜானகி அம்மா பாடிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் அந்த வார்த்தை வந்து திருப்தியாகவே இல்லை. ஏன்னா பிக்சரில் ஓப்பனிங் வரக்கூடியது நல்ல டியூனு, ஆனால் வேற ஏதோ லைன் இருந்தது. அது அருவிக்கர ஓரத்திலே நீராடினேன். என்னடா அது எடுத்துன்னே அருவிக்கர ஓரத்தில் நீராடினேன்னு எனக்கு பிடிக்கவே இல்லை. அஞ்சாவது டேக்கு ஆறாவது டேக்கு யாரோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்க, ஒன் மோர் ஒன் மோர் போயிட்டு இருக்காங்க. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் டக்குன்னு எனக்கு வேற ஒரு பள்ளி வந்து உடனே பேப்பர் எடுத்து விளக்கு வச்ச நேரத்தில் மாமா வந்தால் மறைஞ்சு நின்று பார்க்கையில தாகம் வந்தான், அவன் கொடுக்க நான் பிடிக்க அந்த நேரம் சூடு ஏற அப்படின்னு சொல்லிட்டு டப்பு டப்பு டப்புன்னு எழுதினேன். இல்லை இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன்னா நான் உடனே ஜானகி அம்மா கிட்ட கொண்டு போய் మీరు రాసుకోండి ఇది ఇది బాగుంది அப்படின்னு சொல்லி நான் கொண்டு போய் கொடுத்தேன். செப்பண்டி அப்படின்னாங்க. உடனே சொன்ன விளக்கு வச்ச நேரத்தில் மாமா வந்தால் மறைஞ்சு நின்று பார்க்கலன்னு டக்கு டக்குன்னு எழுதிட்டேன். ஏன்னா அவங்க தான் தமிழில் எழுதணும், தெலுங்குல எழுதி தான் இது பண்ணி ஆகணும் தமிழை. அப்புறம் ராஜா இது பாகுந்தி அப்படின்னு, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் தெலுங்குல பேசிட்டா சரியா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாகுந்தி எல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் நான் கொண்டு போய் இல்லை இல்லை அவங்க எழுதிட்டாங்க, நீ எழுத வேண்டியதில் இப்படியே பாடிடலாம், இந்தாங்க பாடுங்க அப்படின்னா. நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னாரு. இல்லை இல்லை பாடுங்க விடுங்க, லேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. அப்புறம் வந்து வேற வழி இல்லாமல் சரின்னு பாடுறேன்னு பாடினாரு. அப்புறம் திடீர்னு கடைசி பல்லவி வரும்போது லைனை விட்ட அதை விளக்கு வச்ச நேரத்தில் தன்னான்னா அப்படின்னாரு. அப்புறம் மறைஞ்சு நின்று பார்க்கையில தரி நான் அப்படின்ட்டு அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கடைசி நேரத்தில் கொடுத்ததுனால எனக்கு வார்த்தை கரெக்டாக மைண்டில் ஏறல, அதனால தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சரி ஒன் மோர் அப்படின்னாரு. அதுக்குள்ளே நான் டேக் ஓகே அப்படின்ட்டு உள்ளே வந்துட்டேன். நான் அந்த வார்த்தையே பாடலையே அப்படின்னாரு. இல்லைங்க முதல்ல நீங்கள் செக்ஸாக இருக்க பாட மாட்டேன், நீங்கள் நான் நினச்சதை விட இப்போ தான் செக்ஸ் அதிகமாக வந்துருச்சு. என்னன்னா ஆமாம் விளக்கு வச்ச நேரத்தில் தன் அப்படின்னா அது என்ன வேணா மீனிங் எடுத்துக்கலாமல்ல, அதனால டேக் ஓகேங்க அப்படின்ட்டேன். இன்னைக்கு ரொம்ப மோசம் அப்படின்னாரு. இல்லை எனக்கு நான் எதிர்பார்த்த விட நல்லா கிடைச்சிருச்சு, அதனால ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. ஸோ
இதுக்கு அவர் அந்த லைனே பாடி இருந்திருப்பாரு.
விளக்கு வச்ச நேரத்திலே தந்தான் மறைஞ்சு நின்னு.
விளக்கு வச்ச நேரத்துல மாமா வந்தா மறைஞ்சு நின்று பாக்கீங்களே தாகம் என்றா. என்ன இப்படி எல்லாம் எழுதியிருக்கீங்க? ஏங்க நல்லா கிளுகிழுப்பா எழுதியிருக்கேன் நீ இப்படி சொல்றீங்க? இல்ல இல்ல நான் இதெல்லாம் பாட மாட்டேன். ஏன் அப்படின்னு நான் மாலை போட்டிருக்கேன். கடைசியில பாட ஆரம்பிச்சிட்டாரு. பாடிட்டே இருந்தவர் கடைசி லைன் பல்லவி பாடும்போது விளக்கு வச்ச நேரத்தில் மாமன் வந்தாங்கிறதுக்கு பதிலா தன்னா நன்னா அப்படின்ட்டாரு. சாரி ஒன் மோர் டேக் அப்படின்னு சொன்னாரு. நான் ஜானகியம்மா பேக்கப் அப்படின்ட்டேன். இல்ல நான் வார்த்தையை பாடலையா என்ன? இல்ல நீங்க முதல்ல செக்ஸா இருக்கு பாட மாட்டேனீங்க, இப்ப நீங்க பாடினதான் எனக்கு ரொம்ப செக்ஸா இருக்கு. விளக்கு வச்ச நேரத்துல தன்னானா மறைஞ்சு நின்று பார்க்கையில தரினானா, அதனால நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா வந்துருச்சு. ஆனால் இல்ல இல்ல நான் பாடிடுறேன், நான் வேண்டவே வேண்டாம், நீங்க மாலை போட்டிருக்கீங்க அதனால வேண்டாம், மாலை போட்டுருக்கனால நீங்க பாடவே வேண்டாம், அந்த தப்பு செய்யாதீங்க, விட்டுருங்க.
வெளக்கு வச்ச நேரத்திலே தந்த.